ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெஜ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பட்டர் பீன்ஸ், தக்காளி, பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா, வத்தல் பொடி, பிரியாணி மசாலா, பட்டை, சோம்பு, கிராம்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். மல்லிப்பொடி, சீரகப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு விட்டு வதக்கிக்கலாம். பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு விட்டு வதக்கிக்கலாம். இப்போ ஒரு சைஸ் பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். மூணு பச்சை மிளகாயை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை போட்டுக்கலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். அதுவும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்களா, அந்த எண்ணெயிலே நல்லா காய்கறி வெஜிடபிள்லாம் வதக்கிக்கலாம். இப்போ அந்த பட்டரை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். பட்டர் பீன்ஸ் அதையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா குக் ஆகிருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் நான் தயிர், கட்டி தயிர் சேர்த்துக்கிறேன்.
இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வத்தல் பொடி சேர்த்துக்கிறேன். சீரகப்பொடி, மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரியாணி மசாலா பிடிக்குதோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா குக்காகி வதக்கிக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் வந்து காய்கறிக்கு தேவையான நம்ம உப்பு போட்டுக்கிறேன். அதையும் போட்டு விட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயும். இப்போ இந்த டம்ளரில் நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெஜிடபிள் வந்து கொஞ்சம் குக் ஆகிற வரைக்கும், கொதிக்கிற வரைக்கும் விட்டுருவோம். நல்லா கொதிச்சிச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போட்டு விட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இது லைட்டாக கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்போ நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா? நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி, புதினா போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். அடுத்து குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் பிரியாணி உதிரி உதிரியாக இருக்கணும்னு ஒரு ஒரு விசில் தான் விடுவேன். ஒரு விசில் விட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பொன்னி அரிசி பிரியாணினால் ஒரு விசில் தான் விட்டேன். இப்போ வாங்க பிரியாணி டேஸ்ட்டு பார்க்கலாம்.